அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். கடகராசியோட ராசி அதிபதி யார்? சந்திர பகவான். சந்திர பகவான் அப்படிங்கிறதுனால இந்த கடகராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்வதனால இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டுக்குரிய மாதமாக தான் கருதப்படுது. அதே மாதிரி தான் இந்த மாதத்தில் பெரும்பாலும் திருமணம் செய்ய மாட்டாங்க. மாறா இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே குலதெய்வ வழிபாடு ரொம்பவும் நல்லது. அதே குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு இது எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாள் என்றாலும் ஒரு சில நாளுக்கு ரொம்ப அதிக பவர் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதத்தில் ஆடி பூரம், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி இதெல்லாம் சிறப்பான நாட்கள். அதே மாதிரி ஆடி மாதத்தில் வர பிரதோஷமும் ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்துலேயே 2 பிரதோஷம் வருது. அதாவது 19ஆம் தேதி ஒரு பிரதோஷம் வெள்ளிக்கிழமையில வருது. அதே ஆகஸ்ட் 1ஆம் தேதியில் ஒரு பிரதோஷம் வியாழக்கிழமை வருது. இந்த தினங்களில் சிவ ஆலயம் சென்று வழிபடுவது ரொம்பவும் விசேஷம். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில வர பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு இந்த பிரதோஷத்தை சொல்லுவாங்க. சுக்கிரவாரம் வாரண அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வெள்ளிக்கிழமையில வர பிரதோஷத்தை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இதை வெள்ளீஸ்வரர் என்றும் திருநாமமும் ஈஸ்வரனை தரிசனம் செய்வதனால மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி சகல செல்வமும் இந்த வெள்ளிக்கிழமையில வர்ற பிரதோஷம், அதுவும் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில வர பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம். இந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷமும் ரொம்பவும் விசேஷம். ஏன்னா வியாழக்கிழமை பிரதோஷ நாளில் சிவன் வழிபாடு செய்துட்டு கூடவே தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டீங்க அப்படின்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மெய்ஞானம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க கண்டிப்பாக இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறாமல் ஆடி மாதத்தில் வர வியாழக்கிழமையில வர பிரதோஷத்தை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்களே பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தோட சிறப்புகளை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நிறையா. சரி, நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கடகராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷபராசியில் இருக்கிறார், புதன் சிம்ம ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்குது, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார், கும்பத்தில் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார், மீனத்தில் ராகு பகவான், கன்னியில் கேது பகவான் என கிரகநிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இருக்குது. இதனால் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வளர்ச்சியை எப்பவும் சீராக அள்ளி தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய கடகராசிக்காரங்க. இவங்களுக்கு அடுத்த 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். திட்டம் போட்டு செலவு செய்யுங்க.
எல்லா இடத்துலையுமே உங்களுடைய கெட்டிகாரத்தனம் உங்களுடைய இல்லத்துலேயும் சரி, நீங்கள் பணிபுரிய இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். டைமில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய திறமையும் நீங்கள் வெளிப்படுத்தலை அப்படி இல்லைன்னா பெட்டியில் இருக்கிற பணம் கூட காணாமல் போயிடும். கவனமாக இருங்க கடகராசி அன்பர்களே. நம்மளுடைய கடகராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் அனுகிரகமும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கல, சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க. வெளியூர் பயணங்கள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல பணத்தை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறார். வெளிநாட்டிலேருந்து கிடைக்க வேண்டிய ஒரு உதவி கூட கிடைக்கிறதுல கரெக்டான டைமு கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாக வந்து சேரும். அதனால் வீண் மன உளைச்சல் கொஞ்சம் ஏற்படும், கவனமாக இருங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான பலன் அனைத்தும் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. பங்குச்சந்தை வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதுலையாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக முதலீடு செய்யுங்க, நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புதன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் யாருக்கும் இந்த டைமில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அப்படி வாக்குறுதிங்க கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்துங்க. அதே மாதிரி வர்த்தகத்திலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வர்த்தக தொழிலெலாம் முதலீடு செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். புதிய வீடு வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. புதிதாக ஏதாவது வீடு வாங்கலாமா, மனை வாங்கலாமா அப்படின்லாம் ஒரு சிலர் சிந்திச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வாங்குங்க, அதற்கான யோகம்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி நம்ம கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வேலையை ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அது அரசு வேலையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடு கட்டி புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கட்டின வீடையே கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த டைமில் உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். குடும்பத்தில் ஒரு சிலரால் குழப்பங்கள் வரலாம், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க வந்து உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு போயிடுவாங்க. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா மாமனார் வீட்டில் போய் வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியும் கடகராசி அன்பர்களே. கிரகநிலை அவ்வாறு அமைந்திருக்கு. அதற்காக நான் ஏன் மாமனார் வீட்டிலாம் போய் கெஞ்சணும் அப்படின்லாம் கிளம்பிடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு நீங்கள் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையில இருந்தாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதற்காக தான் இது வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவும். சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீண்ட தூர பயணங்களில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். அதே மாதிரி உங்களுக்கு 25, 26ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய முயற்சி எதுவும் வேண்டாம்.
புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக எதுலையாவது முதலீடு போடுற மாதிரியோ அல்லது புதிதாக ஏதாவது பண்ட பத்திரங்களில் கையெழுத்து போடுற மாதிரியோ இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய உறவுகளோ அல்லது நண்பர்களோ யாராவது புதுசாக வாக்குறுதி கொடுங்க அல்லது ஏதாவது எனக்கு வந்து ஜாமீன் போடுங்க, எனக்காக வந்து ஒரு கையெழுத்து போடுங்க அப்படின்லாம் கூப்பிட்டாங்கன்னா கவனமாக இருங்க. இந்த டைமு நீங்கள் யாருக்காகவும் எந்த உதவியும் இந்த மாதிரி உதவிகளை செய்ய வேண்டாம். அப்படி செய்தீங்க அப்படின்னா அந்த இதுக்கெல்லாம் நீங்களே பொறுப்பேற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கவனமாக இருங்க கடகராசி அன்பர்களே. சரி, பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு செவ்வாயாலோட உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. பிள்ளைகளாலேயும் ஏதாவது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வர இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இந்த டைம் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். செவ்வாய்க்கிழமையில மட்டும் உங்களுடைய செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் வக்கிரகம் அடைந்திருப்பதனால மறைந்திருந்து உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவார். மனதில் இருந்த அச்சம் ஓரளவுக்கு விலகும். லாப குருவால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்களும் பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துல மட்டும் ஒரு சிலருக்கு பிரச்சனை வரும், கவனமாக இருங்க. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் மட்டும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளும் வம்பு வழக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. அன்றைய தினம் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, கேது, குரு, செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் கூட விலக ஆரம்பிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயல்லையுமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இப்போ நீங்கள் செய்து முடிக்கிறதுனால உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேருக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். புதனும் வியாழக்கிழமையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 23ஆம் தேதி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. 23ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அன்றைய தினமெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நம்பிக்கையோடு கடகராசி அன்பர்கள் நம்பிக்கையோடு ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகனை சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க. நீங்கள் போயிட்டு வந்துட்டு எங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் நிகழ்ந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ் மூலிமா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே நினைத்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.